ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கேன். தலைவலியும் தலைவலியும் அந்த நெத்தி இருக்குது பார்த்தீங்களா, கண்ணுக்குள்ளே அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து பயங்கரமான ஹெவியான பெயினாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிக அளவு சிந்தனை, அதிக அளவு சிந்தனை, அதுக்கப்புறம் அதிக அளவு கண்ணீர் அழுகிறதுனால தான் இந்த மாதிரி பெயின் இருக்குது அப்படின்னு வந்து டாக்டர் சொன்னாங்க. இதுக்கு வந்து நிறையா மெடிசன்ஸ் அதெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது, நீங்களாக வந்து உங்களுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்தினால் மட்டும்தான் முடியும் அப்படின்னாங்க. தூக்க மாத்திரை அப்படிங்கிறதெல்லாம் போடலாம் சொல்யூஷன் உங்களுக்காக. பட் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுனால நீங்கள் போட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கணும். அந்த மாதிரி தூங்கலை அப்படின்னா பகலில் அதனுடைய பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி மாத்திரை போட்டு பழகுனா அந்த பழக்கமே வந்துடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்களே வந்து அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு பாருங்கள் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக நான் அதிலேருந்து வர்றதுக்கு வந்து இது பண்ணுவேன். அதே மாதிரி என்னைய ஃப்ரீயாக, அதாவது ஃப்ரீயாக இருக்க விட்டாலே நம்மளுக்கு வந்து எல்லா விதமான இதுவுமே போயிடும். நம்ம யாருமே போய் வம்புக்கோ எதுக்கோ தும்புக்கோ போய்கிட்டே இருக்கலை. அப்படி போயிருக்கோம் அப்படின்னா நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் போயிருப்போம் இல்லையா, எந்த இதுக்குமே போகலை. அப்போ அந்த அளவுக்கு அதிகமான ஒரு டார்ச்சர் வரும்போது யார் மூலியமாக வருது அப்படிங்கிறதுனால மட்டும்தான் அந்த மனசு வந்து வலிக்குது. எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், அந்த இடத்துல நீங்கள் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த வேதனையும் வலியும் தெரியும். அதான் நான் எப்போவுமே ஒன்று சொல்லுவேன், ஒருத்தங்க வீட்டில் வந்து ஒரு இறப்பு அப்படின்னு ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு அது துக்கம், மற்றவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு செய்தி, அவ்வளோதான். கடந்து நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டே இருப்போம், போய்கிட்டே இருப்போம். அவங்களுக்கு வந்து அது வாழ்நாள் துக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து ஆம் ஒரு சிலர் கூட போட்டிருந்தாங்க, இன்னைக்கு வந்து அழுது வீடியோ போடுவா, நாளைக்கு வந்து சுல்தானே அப்படின்னு சொல்லிட்டு சாங் போடுவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேன். என்ன அப்படின்னா, என்னுடைய துக்கம் என்னை மீறி தாழாமல் போகும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அதை வந்து அழுகை மூலமாகவும் என் மனசு வலி மூலமாகவும் நான் என்ன பண்ணுறேன்னா வெளியே வந்து காட்டுறேன். சரியா? அதுக்காக நான் வந்து அப்படியே கண்டினியூஸாக இருபத்தி நாலு மணி நேரம் அழுதுகிட்டே இருக்கணும், அதுக்கப்புறம் அப்படியே வந்து மறுநாள் நடந்து அழுதுகிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து கிடையாது. ஆனால் அந்த பெயின், அதனுடைய தாக்கம் வந்து என்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். சரியா? நான் எல்லாம் இது பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் என்னுடைய வேலை எல்லாத்துக்குமே நான் போய்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த வேலைகளை செய்யும் போது அந்த பாதிப்பு இருக்காது. அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலை வரும்போது எனக்கு வந்து அந்த இது, இந்த மாதிரிலாம் இருந்தோமே, இப்படி இருந்தோமே, இப்படி பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி நிறையா எல்லாருமே அனுபவிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வரும். அதை வந்து சொல்லிக்கிறேன். அழுதுட்டு அழகாக கண்ணீரை தொடச்சிட்டு வந்து போயிருப்பா அப்படின்னு வந்து சில பேர் வந்து சொல்லலாம், நினைக்கலாம். இல்லை உங்களால் இதே மாதிரி ஆக்ட் பண்ணி உண்மையாகவே, சரியா, உண்மையாகவே இந்த மாதிரி அழ முடியும் அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் அழுது எனக்கு வந்து வீடியோ வந்து காட்டுங்க பார்க்கலாம். சரியா? இந்த மாதிரி வேதனை மனக்குமுறலோட கண்ணு வீங்கி கண்ணை திறக்க முடியாத அளவுக்கு இப்பயுமே பாருங்கள், என் கண்ணை நான் இப்படி க்ளோஸ்அப்பில் காட்டினா தான் வருது. இல்லைன்னா அந்த கண்ணு எனக்கு முழு முழுமையாக வந்து முழிக்க கூட முடியலை. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பெயினோட தான் இருக்குது எனக்கு. இன்னும் இங்கே போயிட்டு வந்தாச்சு, இன்னும் கண்ணுக்குள்ளே வேறு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக வேண்டியிருக்கு. சரி விடுங்க.
இன்னொன்று, என்னை சார்ந்தவங்களுக்கு வந்து நான் என்ன நிலையில் இருக்கேன் அப்படிங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் பேப்பரெல்லாம் திருத்தி முடித்திட்டு வந்தாச்சு. இன்னும் இல்லை, இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீ தான். இன்றைக்கி நம்ம வீட்டு ஒர்க்கு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்க போனேன். எல்லாருமே வந்து கேட்டிங்க, அந்த பிள்ளைகளுக்கு வந்து மார்க்லாம் வந்து எப்படிமா போட்டிங்க, நிறைய அள்ளி போடுங்க அப்படி போடுங்கலாம் நிறைய கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க. எல்லாருமே நான் வந்து நான் திருத்தின வரைக்கும் நான் மூணு சென்டம், அதாவது மூணு நூறு மார்க் வந்து போட்டேன். அதுக்கப்புறம் என் திருத்தின வரைக்கும் என் மனசில் பட்ட வரைக்கும் பார்க்கும்போது பெரிய லெவலில் பெரிய லெவல்லன்னு நிறையா ஓரளவு சொன்ன வரைக்கும் அப்படி நிறையா அதிக மதிப்பெண்கள் அப்படின்னு மாதிரி நிறையா வரல. அதாவது தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தேழு அந்த மாதிரி தெரிஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா நடுத்தரமான பிள்ளைகளுக்கு வந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் நார்மலான கொஸ்டின் தான், ச ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ பெரிய கொஸ்டின்ஸ்லாம் வந்து ஒரு அறுபது அறுபது மார்க் நூறுக்கு அறுபது மார்க் எடுக்கிற ரேஞ்சுக்கு நல்லா ஆரம்பத்தில் உள்ள பாடத்துலேருந்தே வந்திருக்குது. மற்றபடி ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து எழுதியிருக்க மாட்டாங்க. ஆனால் ஓவரால் பார்க்கும்போது குட் கொஸ்டின் அப்படின்ன மாதிரி தான் எனக்கு தோணுது. நூறு மார்க் எடுக்கிற பிள்ளைகளுக்குலாம் அது வந்து நல்லாவே ஒரு வாய்ப்பு. நிறைய பிள்ளைங்க நானுமே வந்து எங்கள் ஸ்கூலில் எதிர்பார்க்கின்றேன். ரிசல்ட் வந்தவொடனே உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, கூலாக சாப்பாடு வந்து இன்றைக்கி நான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதையுமே வந்து ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏய் உங்கள் அம்மாவே வந்து வயசானவங்க, நீ வந்து அவங்கக்கிட்ட வந்து நீ சமையல் செஞ்சு கேட்குறியே, நீ செய்ய மாட்டியா, உனக்கெலாம் அறிவு இருக்கா, அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு நீ செய்யணும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ எங்கள் அம்மாவை நீங்கள் எனக்கு தர வேண்டாம், செஞ்சு தர வேண்டாம், என்னை நீங்கள் பார்த்துக்க வேண்டாம், நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொன்னாலே எங்கள் அம்மா என்ன நினைப்பாங்கன்னா, அவங்கள வந்து நான் வந்து ஒதுக்குறேன், அவங்ககிட்ட இருந்து எதுவும் இது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதுதான் எங்கள் அம்மாவுடைய கேரக்டர். இப்பவும் இல்லை, கல்யாணம் முடிஞ்சதுல வந்து எவ்வளோ காலமாக வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு நாளும் ஒரு வேலையுமே அவங்க செய்ய விட்டதே கிடையாது. நான் ஏதாவது செய்கிற வைக்கேன்னு சொன்னாலுமே அவங்க செய்யவே விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போவும் அவங்களும் தனியாக தானே இருக்காங்க. அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு நைட்டு வருவாங்க. ஸோ வந்து அம்மா வந்து அவங்க அவங்களுக்கு மட்டும் இது பண்ணுறதுனால நானும் உடம்பு சரியில்லாமல் நோயில் இருக்கேன், அவளுக்கு வந்து இந்த சுகரு இதெல்லாம் இருக்கிறனால அவளாக செஞ்சு சாப்பிட்டான்னா உப்பு இது எல்லாமே ப்ரெஷரும் இருக்குது, அது எல்லாமே அதிகமாக போட்டுருவா. அதே மாதிரி காஃபி போட்டாலும் இனிப்பு அதிகமாக போட்டுருவா. ஸோ கண்ட்ரோலாக கொடுக்கணும் நம்ம கொடுக்குறதாவது அப்படின்னு நானும் நான் போட்டு குடிச்சேன்னா கொஞ்சம் இனிப்பு அதிகமாக தான் போடுவேன். அதே இது எங்கள் அம்மா தந்தாங்க அப்படின்னா அந்த வத்தல் இது எல்லாமே பாவக்காய் அப்படி எதெல்லாம் கசப்பான பொருட்கள் தாராங்களோ நம்மளுக்காக மெனக்கட்டி ப்ரிப்பேர் பண்ணி தாராங்கன்னு நான் சந்தோஷமாக அதை சாப்பிட்டுக்குவேன். இனிப்பு வந்து காஃபி வெந்நி மாதிரி தான் தருவாங்க, இருந்தாலும் அதை குடிச்சுக்குவேன். ஏன்னா நம்மளை கேர் பண்ணுறதுக்குன்னு இருக்கிற ஒரே ஆள் அப்படிங்கிறனால கண்டிப்பாக இன்னொருத்தவங்க நம்ம மேலே அக்கறை எடுக்கும்போது அதை நம்ம கண்டிப்பாக கேட்கணும். அதுதான் வந்து உண்மைக்குமே உண்மைக்குமே ஒரு இது. அதையும் நம்ம இது பண்ணோம் அப்படின்னா நான் அதனால தான் நான் வந்து என்ன பண்ணல, செய்யலை. இன்னொன்று, நான் செய்கிற இதை வந்து எங்கள் அம்மா வந்து அதான் நான் சொல்கிறேன்ல, எல்லாமே கொஞ்சம் என் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போட்டுருவேன். அதனால் என் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஒரு தோசையை கூட தண்ணியில் தான் முக்கி சாப்பிடுவாங்க அப்படியே இல்லை. அதனால தான் அவங்களே எனக்கு வந்து செஞ்சு தருவாங்க. இன்னும் புது வீடு வந்த பிறகுக்கு காலையிலேக்கு நைட்டுக்கு வந்து நான் செய்வேன். மத்தியானம் அம்மா செஞ்சு தந்தால் அதை வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். நானும் ஒவ்வொரு டிஷ்ஷாக செஞ்சேன்னா அதையும் உங்களுக்கு போடணும் இல்லையா, அம்மா டிஷ் மட்டும் போதாதுன்னு. அதனால் இன்றைக்கி வந்து நான் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். ஓ ஸோ அரிசி வந்து நான் ஊற போட்டுட்டேன் சரியா. அதனால் இப்போ போயிட்டு நான் சிக்கன், அதுக்கப்புறம் முட்டை, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நான் வாங்கி விட்டு வந்து உங்களுக்கு அருமையான ஃப்ரைட் ரைஸ் வந்து என்ன பண்ணுறேன், செஞ்சு காமிக்கின்றேன். ஓகேவா? நீங்களும் சாப்பிடுங்கள், சாப்பிட வாருங்கள். அதனால் துன்பம் அப்படிங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் வரதான் செய்யும். ஆனால் அதை தாங்கிக்கக்கூடிய சக்தியை இறைவன் நம்மளுக்கு அளிக்கணும். தாங்க முடியாமல் எல்லை மீறி போகும்போது தான் அது வந்து நம்மளுடைய மனக்குமுறலாக வெளிப்படுது. அன்னைக்கு வந்து நான் வந்து ஃபுல்லாகவே அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மூணு நாலு மணி நேரமாக நான் வந்து பயங்கரமாக கண்டினியூஸாக அழுதுருக்கேன். கண்ணு வந்து ரொம்ப வலிக்குது. தூக்கமே மூணு மணிக்கு மேலே தான் அன்னைக்கு நான் தூங்கினேன். திருப்பி காலையிலையும் பேப்பர் திருத்த போயிருக்கேன். அதனால் இப்பவும் வலி இல்லாமல் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை இந்த மாதிரி வ வளையாத நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லைன்ன மாதிரி இருந்துட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம வீட்லேயும் ஒரு துன்பம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் நம்ம என்ன செய்வோம், அதுக்கடுத்து அந்தந்த நிகழ்வு நோக்கி நம்ம போயிட்டு தான் இருப்போம். அதுக்காக இறந்து போயிட்டாங்களே எனக்கு துக்கம் வந்துட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அந்த அவங்க புதைக்கிற குழியில நம்ம யாரும் என்ன பண்ண போறது கிடையாது, உள்ள போறது கிடையாது. அதனால இவ ஒரு நாள் அழுவா, ஒரு நாள் இது பண்ணுவா, சிரிப்பா அப்படின்னு தயவுசெய்து பேசாதாங்க சரியா. துன்பம் வரும்போது தான் நம்ம என்ன பண்ண முடியாத இது பண்ண முடியும். வெளிக்காட்டிட்டு அதை இறக்கி வச்சுட்டு அடுத்த லெவலுக்கு நான் போயிட்டு இருக்கேன். இதுதான் வந்து நான் வந்து இந்த அவலத்தையுமே என் லைஃப்ல ஃபேஸ் பண்றதுக்கான, தாங்கிட்டு அடுத்த லெவலுக்கு போறதுக்கான ஒரு அது என்ன சொல்றது, ஒரு ஊன்றுகோல், ஒரு இதா துணிவா நான் வந்து நினைச்சிட்டு இருக்கிறது சரியா. சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன். ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். கடைக்கு போயிட்டு வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன் காட்டுறேன். ஓகேயா, நான் வாங்கிட்டு வரேன். அப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய ஐடியா சொல்லியிருந்தீங்க கன்சல்ட் பண்ணுங்கன்னு. இன்னொரு ஐடியாவும் நான் உங்களுக்கு வந்து கேட்க வேண்டியிருக்கு. அதுக்கும் எனக்கு வந்து அதுக்கு தான் எனக்கு மெயினாக தேவை. அதற்கான ஐடியாவையும் நீங்கள் வந்து எனக்கு கொடுங்க, நான் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. நம்மளுடைய வீட்டு ஒர்க்கு வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. மே மாதம் அடுத்த மாதத்தில் நம்ம வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சிடலாம். ஸோ அதுக்கான அப்டேட்டு, அதுக்கான இது விவரங்கள் வந்து நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன் கொடுக்கேன். ஓகேவா? கடைக்கு போயிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. இதில் வந்து என்ன தெரியுமா, ஒரு கடையில் போய் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக கோஸு, முட்டைக்கோஸு கோஸ் தானே, அது போய் கேட்டேன் பார்த்துக்கோங்க. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நைட் டைம் ஆகிட்டு ஒரு கிலோ சைஸில் இருக்கிற காலிஃப்ளவர் தான் முட்டைக்கோஸ் தான் வாங்கணும், நூறு கிராம்லாம் தரமாட்டேன்ட்டார். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முட்டை, சிக்கன் இதை மட்டும் வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். நம்ம தானே சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் சில திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தேன், பால் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். சரி, இப்போ நான் இதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ரைஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஓகேவா? இதில் வந்து நான் ஃபுல்லாக ரைஸு ரெடியானதை காமிக்க போகிறேன்னா இல்லையான்னு தெரியல, ஏன்னா ரொம்ப டைம் ஆகிட்டு. இல்லாட்டாலும் ஷார்ட்ஸ்லேயாவது நான் ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து போடுவேன். சரியா? இப்போ மெடிக்கலுக்கு தான் போயிட்டு வந்தேன். ப பயங்கரமாக தலைவலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா
ஏன்னா ரொம்ப நாளாக வந்து வீட்டில் ஒன்றுமே நான் செய்யலையா, அதனால் எண்ணெய் எல்லாமே புதுசாக போய் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் காப்பி போடுறதுக்கு எங்கள் அம்மா தந்தால் என்ன தருவாங்க, வெந்நி காப்பி. அதனால் நான் கொஞ்சம் இனிப்பு போட்டு குடிப்பேன். எக் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது லாஸ்ட்டில் அஞ்சு ரூபா மீதி இருந்தால் முட்டாய் கேட்போம்ல, அந்த மாதிரி ஒரு பொரி வாங்கிட்டு வந்தேன். டிவி பார்த்தா சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து சிக்கன் இருக்குது நண்பர்களே. இந்த சிக்கன் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நூறு கிராம் வந்து அறநூறுபாயாம். அப்போ ஒரு கிலோ வந்து சி நூறு வந்து அறுபது ரூபாயாம், ஒரு கிலோ வந்து அறநூறுபா. நான் வந்து இந்த சவேரியர்புரத்தில் ஒரு இடத்துல வந்து வாங்குவோம் பார்த்துக்கோங்க. அங்கே அந்த தம்பி வந்து நிறைய தருவாப்புல. சரி, ஓகே, செய்வோமா?
இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா நனைய வச்சுட்டு அடுப்பில் வந்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு நான் நூறு கிராம் வந்து போன்லெஸ் சிக்கன் வந்து வாங்கியிருக்கேன்ல, அதுதான் இந்த சிக்கன். அதில் கொஞ்சம் நல்லா ஆனியன் கட் பண்ணி தந்திருக்காங்க, அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணாச்சு. பெரிய பொரிக்காஞ்சட்டி ஒன்று எடுத்துக்கிடணும், அப்படின்னா தான் அது வந்து நல்லா கிண்டுறதுக்கு சரியாக இருக்கும். நான் வந்து பொரிக்காஞ்சட்டி எடுத்து அடுப்பில் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமான ஆனியன் இருந்துச்சுல, அந்த ஆனியனை வந்து என்ன பண்ணிக்கிட்டேன், நல்லா வந்து வதக்கிட்டேன். வதக்கிட்டு ரெண்டு முட்டையை நல்லா ஊற்றி அது வந்து நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வாங்கி வச்சுருந்த அந்த ஹண்ட்ரட் கிராம் சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா உள்ளே போட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னா கோஸு, முட்டைக்கோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா சீவி வச்சு துருவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் அந்த சாஸு, சோயா சாஸ், இது மட்டும்தான். இந்த ரெண்டுமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அவங்க வந்து ஃப்ரைட் ரைஸ் பொடியெலாம் போடுவாங்க, அது வந்து நம்ம ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. ஸோ நம்ம நேச்சுராகவே ஏதாவது வந்து ப்ரிப்பேர் பண்ணி வாசமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நட்ஸோட பொடிகள் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். நான் இப்போ ரெண்டு முட்டையும் அந்த நூறு கிராம் சிக்கனும் வந்து எவ்வளவுக்கு ஒரு டம்ளர் அரிசி வந்து எடுத்திருக்கேன். அந்த அரிசிக்கு இதுவே வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து வந்திருக்குது. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூடவே வந்து என்ன பண்ண போகிறேன், டயட் டயட்டில் அந்த இதெல்லாம் பிரேக் பண்ணிவிட்டு சாப்பிட போகிறேன்.
பார்த்தீங்களா, சூப்பராக காஃபி போட்டாச்சு.
இப்போ வந்து நான் டிவி பார்க்குற ரூமில் வந்து உட்காந்துருக்கேன்.
அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷனாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது வந்து கோஸு, அது எல்லா ஐட்டம்ஸும் போட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும்.
இங்கே வந்து எனக்கு தேவையான சாப்பிட்றதுக்கு தேவையான ரைஸு என்ன அதுக்கு காம்பினேஷனாக காஃபி போட்டு வச்சுருக்கேன்.
இன்னொரு நாள் அதை நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே காஃபி எல்லாமே என்ன பண்ணிட்டு அப்படின்னா ஆறி குளிர்ந்து போச்சு, குடிக்க போகிறேன்.
இப்போ நான் சாப்பிட போகிறேன். யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க.
கிச்சனில் நின்று சமைக்கிறதுக்குள்ளே பொட்டெல்லாம் விழுந்து போச்சு வேர்வையில்.
இப்போ வந்து நான் எடுத்து ஒரு வாய் உங்களுக்காக நான் வச்சு காட்ட போகிறேன், சரியா? அப்படியே டிவி பார்த்துட்டே சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த முட்டையும் அதுவும் அங்கே பாருங்கள், அந்த சிக் சிக்கனில் நம்ம வந்து முட்டையை ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம கடையில் அவங்கள்ட்ட வாங்கும்போது ஆயிலும் பழசாக இருக்கும், ப்ளஸ் வந்து சிக்கனும் நேரத்தோடயே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. முட்டை எல்லாமே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக உடனே போட்டு உடனே ஊற்றி செய்கிறோமா. மெயினாக ஆயில் தான், சரியா? அதுக்கப்புறம் ரைஸும் நம்மளுக்கு பிடிச்ச ரைஸாக செஞ்சுக்கலாம். எப்போவுமே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ ஒரு புடி பிடிக்கலாம் வாங்க. வீட்டுக்கு வாங்க, நான் செஞ்சு தரேன், ஓகேவா?